ஆமா சொல்லுங்க.
ஐயா, இந்த ஒரு ஃப்ரெண்டு இப்ப பண்ணாங்க. அப்ப எனக்கு ஒரு சந்தேகம் வந்தது லைட்டா. ஆக்சுவலி வந்து இப்ப ஒரு தாட் வருது, தேவையான தாட்டு, தேவையில்லாத தாட்டு. அவங்களுக்கு என்ன வந்திருக்கு அப்படின்னா, அந்த மாதிரி அவங்க ரெண்டாவது புள்ள கீழே விழுந்து கையில அடிபட்டு இவங்க சாப்பாடு ஊட்டுற மாதிரி ஒரு விஷன், ஒரு காட்சி மாதிரி இப்படி வந்துட்டு போயிருக்கு. உடனே இவங்க வந்து பாவ மன்னிப்பு கேட்டிருக்காங்க. கேட்டுட்டு விட்டுட்டாங்க. பட் அதுக்கு 2 நாள் கழிச்சு அதே மாதிரி அவன் நல்லாவே ஆழமாவே அடிபட்டு அதுவாயி அப்புறம் நைட்டு கொஞ்சம் அவனே கையிலே எடுத்து சாப்பிடுற மாதிரியும் வந்துருச்சு. அவங்க கேட்டாங்க, இந்த மாதிரி இது வராம கூட இருக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. இந்த மாதிரி இதை எடுக்கிறதுனாலதானே பாவ மன்னிப்பே கேட்கிற அளவுக்கு போகுது. அதை அப்படியே விட்டுட்டா அது ஒண்ணு. இன்னும் ஒண்ணு, இந்த எண்ணத்தை கையில எடுக்கிறதுனால அது செயல் வடிவத்துக்கு ஒரு வாய்ப்பா இருக்குமா ஐயா?
நீங்க என்ன சொல்றீங்கன்னே புரிய மாட்டாங்க.
இல்ல ஒரு ஒரு தப்பான ஒரு கெட்ட தாட் ஒண்ணு வருது, ஒரு ஏதோ ஒரு புள்ள கீழே
இல்ல அது என்னதான் ஏதோ கீழே விழுந்ததுன்னா அது என்ன, யாருக்கு அப்படி நடந்திருக்கு?
பையன், அவங்க பையன் கீழே விழுந்து அடிபட்டா மாதிரி ஒரு ஒரு விஷன் ஒண்ணு வந்திருக்காது சார் ஐயா அவங்களுக்கு, அந்த ஃப்ரெண்டுக்கு,
யாருக்கு? யாருக்கு? அந்த பெண்ணுன்னா யாரு?
அந்த குழந்தையோட அம்மா.
அதான் அது யாருன்னு கேட்கேன். எனக்கு தெரிஞ்சவங்களா எனக்கு தெரியாதவங்களா?
அவங்க உங்களுக்கு தெரியாதுங்க ஐயா, உங்களுக்கு தெரியாது.
சரி, ஒரு பெண்ணுக்கு அப்படி நடந்திருக்கா?
ஒரு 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 தாய்க்கு வந்து இந்த மாதிரி ஒரு காட்சி வந்திருக்கு.
சரி
அந்த காட்சியில அது 2 நாள்ல அதே மாதிரியே நடந்திருக்கு அவங்களுக்கு.
சரி.
சோ இப்ப இப்ப இந்த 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 வர்ற காட்சிய அல்லது வர்ற எண்ணத்தை எடுத்து நிர்வாகம் பண்றதுனால அதுக்கு செயல் வடிவத்துக்கு செயல் ஆகிறதுக்கு அது ஒரு வாய்ப்பா இருக்குமா? இது அது அப்படியே பிரவாகத்திலே அப்படியே விட்டுட்டோமே, அதை எடுத்து நம்ம பாவ மன்னிப்பே கேட்காம அப்படியே விட்டுட்டோம்னா அப்படியே மறந்தே போயிரும் இல்லையா?
பாவ மன்னிப்புன்னா
அவங்க வந்து இந்த ஃபர்ஸ்ட் சொல்றாருல்ல சார், ஒரு ஒரு ஏதாவது ஒரு தப்பு நடந்தா உடனே அவங்க வந்து பாவ மன்னிப்பு கேட்க சொல்றாங்க.
சரி.
என்னை மன்னிச்சிருங்க, நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா என்னை மன்னிச்சிருங்க, என் புள்ள நல்லா இருக்கணும், எதுவும் இந்த மாதிரிலாம் நடக்காம இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த க்ஷணம் அந்த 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 விஷன் வந்து அந்த ஒரு பிளாஷ் மாதிரி வந்திருக்கு.
ம்.
அந்த காட்சி வந்த உடனே இவங்க அத சொல்லியிருக்காங்க. பட் 2 days கழிச்சு அது நடந்திருக்குங்க ஐயா. அதே மாதிரி அந்த பையன்
சரி, இப்ப இதுல பாவ மன்னிப்பு கேட்கறதுடைய நோக்கம்,
அதான் எனக்கும் புரியலையா அது.
பாவ மன்னிப்பு கேட்டான்னா அந்த நிகழ்ச்சி நடக்காம போகணும்னு தானே அர்த்தம்.
நடக்காம இருக்கணும் இல்லையா? அதான் அவங்களுக்கு ஒரு சந்தேகம் வருது.
ஆனா அப்படி நடக்கிறல்ல, அப்படி ஒண்ணும் நடக்காம போகல.
ஆமாங்க ஐயா, நடக்கதான் செஞ்சது. அது
அப்ப பாவ மன்னிப்புல என்ன பிரயோஜனம்?
பிரயோஜனம் இல்ல.
நம்ம பாவ மன்னிப்புல பிரயோஜனம் இல்ல. அப்ப அதாவது எப்படின்னு சொல்லி சொன்னா, இப்ப நாம என்ன சொல்றோம்னா, ஆகாமிய கர்மாவு மூலமா நம்ம நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் மோசமானதா இருந்தாலும் அது சரி பண்ணிடலாங்கிறது மாதிரி நம்ம சொல்றோம். அப்போ நமக்கு என்னன்னா, நம்ம நல்லதே பண்ணிக்கிட்டு இருந்தோம்னு சொன்னா இந்த மாதிரி நமக்கு ஒரு நம்ம கர்மாப்படி நமக்கு மோசமா நடக்கிறதா இருந்தாலும் நடக்காம போயிடும். பாவ மன்னிப்பு கேட்கறதுனால எல்லாம் நடக்காம போகாது.
ஓ, சரி சரி சரி. அப்ப அந்த எண்ணத்தை நிர்வாகம் பண்றது, பாவ மன்னிப்பு கேட்கறது அந்த எண்ணத்தை நிர்வாகம் பண்ற மாதிரி தானே ஆயிடுது.
இந்த பாவ மன்னிப்பு கேட்கறதுங்க எண்ணத்தை நிர்வாகம் பண்றது இதுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. இது வந்து
இந்த தீய எண்ணத்தை கையில எடுக்கிறாங்க இல்லையா, அந்த தேவையில்லாத ஒரு
இல்ல, இது வந்து நீங்க இது வந்து ஒண்ணும் இல்லை. இது வந்து என்னன்னு சொல்லி சொன்னா, இப்போ ஒரு நமக்கு தேவையில்லாத ஒரு எண்ணம் வந்துகிட்டே இருக்கு. இப்போ நான் வந்து இப்போ சொல்ல போனா இது நடந்துருமோ நடந்துருமோன்னு சொல்லி ஒரு எண்ணம், அது ஒரு பயம் வந்துகிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
சரிங்கய்யா.
அந்த பயம் வந்துடும். அந்த பயத்தை நீங்க கையில எடுத்து அது ஏதாவது ஒண்ணும் பண்ணாம பண்ணணும்னு நினைச்சு வரக்கூடாது வைக்க கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா அதோட நீ நினைச்சு போராடுற மாதிரி ஆயிரும். அதனால சொல்ல போனா இப்ப பாவ மன்னிப்பு கேட்கறதே கூட பயத்தை கையில எடுக்கிற மாதிரி தான் அது.
சரிங்க.
ஏதோ ஒண்ணு மொத்தத்துல வந்து இது வந்து நம்ம மனோரீதியான அம்சம் தான்.
ஓகே.
அந்த போராடுறது, தாட்டை கையில எடுக்கிறதுங்கிறதெல்லாம் மனோரீதியான அம்சம்.
ஓ.
புற செயலுக்காக நீங்க திங்க் பண்ண தானே செய்யணும். திங்க் பண்ணாம இருக்கக்கூடாது. செய்ய வேண்டிய செயலுக்காக நம்ம திங்க் பண்ண தான் செய்யணும்.
அப்ப இந்த மாதிரி ஒண்ணு நடக்க போதோ அப்படின்ட்டு இருக்கும்போது அந்த மாதிரி ஒரு பயம் வரும்.
ஆனா பொதுவா நம்ம என்ன சொல்லுங்கன்னா, மொத்தத்துல இந்த மாதிரி எல்லாம் நம்ம காட்சிகள் எல்லாம் நம்ப கூடாது. ஏன்னா சிலதெல்லாம் நடந்துரும், நடக்கவும் செய்யலாம், நடக்காம போகலாம்.
ஆமா
இப்ப இது இந்த மாதிரி நடக்கிறது மாதிரி எத்தனையோ காட்சிகள் நமக்கு வரும்.
ஆமா.
அத்தனையும் நடந்துருமோ நடந்துருமோன்னு பயந்துட்டு இருந்தா வாழ்க்கை முழுசும் பயந்துட்டே தான் இருக்க வேண்டியிருக்கும். அதனால நம்ம இந்த மாதிரி இதுகளெல்லாம் நம்ப கூடாது. ஏதோ ஒண்ணு ரெண்டு பறிச்சாலும் கூட அதை நம்ம பெருசா எடுக்கக்கூடாது. ரெண்டாவது என்னன்னா, அது பாவ மன்னிப்பு கேட்கறதுங்கிறதெல்லாம் அது ஒரு மனோசமாதானத்துக்கு தான். மனசமாதானத்துக்காக பாவ மன்னிப்பு கேட்கறது தான். மொத்தத்துல என்னன்னா, நீங்க ஒரு நிகழ்வு உங்க கர்மாப்படி ஏதாவது உங்களுக்கு நடக்கணும்னு சொன்னாலும் கூட நடக்காம போறதுக்கு நீங்க ஆகாமிய கர்மாவை நல்லதா பண்ணிட்டு இருந்தீங்கன்னு சொன்னா மோசமான விளைவுகள் வரவே வராது. அப்படித்தான் நம்ம அதுல இருந்து விடுபடுறதுக்கு முயற்சி பண்ணணும்.
நன்மை செய்ய செய்ய அதுல இருந்து விடுபடுறதுக்கான வாய்ப்புகள்.
ஆமா ஆமா ஆமா. உங்க செயல் தான் செயலை மாற்றி அமைக்க முடிய, எண்ணிட்டு இருக்கிறதுனாலதான் மாறாது. பாவ மன்னிப்பு கேட்கறதுனாலதான் மாறாது.
ஓகே, தேங்க்ஸ்ங்க ஐயா.
ஓகே.
ஓகே.